தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் கே சீனிவாசன். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த பதிமூணாம் தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கள்ளக்குறிச்சி மின் பகிர்மான வட்டத்திற்கு உட்பட்ட திருக்கோயிலூர் கோட்டத்தில் ஜி அரியூர் பிரிவில் உயர்மிழுத்த உயர் மின்னழுத்த பாதை மின்மாற்றி அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஈடுபட்டிருக்கும் பொழுது அந்த பணியில் ஈடுபட்டிருந்த ஒப்பந்த ஊழியர்கள் ஐந்து பேர். அந்த ஐந்து பேர் கொண்ட அந்த பணியாளர்களில் எஸ் பிரவீன்குமார் என்பவரும் வேல்முருகன் என்பவரும் அந்த மின்பாதையை சீரமைக்கு சீரமைத்து மின்பாதையை கட்டமைக்க கட்டமைக்கின்ற அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உயர் மின்னழுத்தம் தாக்கி சம்பவ இடத்திலேயே பிரவீன்குமார் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு தொழிற்சங்கத்தின் மூலம் அந்த இடத்தை சென்று ஆய்வு செய்த போது அந்த ஜிஆர்யூ பிரிவுக்கு உட்பட்ட அந்த உயரழுத்த மின்பாதையை முறைப்படி ஏபி சுவிட்சை ஓபன் செய்து எர்த் செய்து சேஃப்டி ஆப்பில் மொபைல் ஆப் மூலமாக பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு உட்பட்ட அந்த மின் வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேற்பார்வை பணியாளர்கள் என்பவர்கள் அந்த பணியை முழுமையாக உறுதிப்படுத்தவில்லை, உத்தரவாதப்படுத்தவில்லை. அந்த மின் மின் விநியோகத்தை தடை செய்து அவர்களுக்கு பாதுகாப்பாக பணி செய்வதற்கு உண்டான உத்தரவாதத்தை செய்யாதனால் நேரடியாக அந்த உயர் மின்னழுத்த மின்சாரம் என்பது தாக்கி சம்பவ இடத்திலேயே ஒப்பந்த ஊழியர் பிரவீன்குமார் என்பவர் மரணமடைந்திருக்கிறார் என்பதை அந்த நேரத்திலே மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பாக தகவல் அறிந்து சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை முன்பாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எதிர்ப்பை தெரிவித்தோம். அந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தார் உட்பட அதில் பங்கேற்றார்கள். மின் விபத்து என்பது திட்டமிட்டு பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்க கடைபிடிக்கப்படாதனால் அந்த மின் விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்து தொடர்ந்து மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பாக அலுவலக நிர்வாகத்திற்கு மேற்பார்வை பொறியாளர் உட்பட உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து உடனடியாக தலையிட வேண்டும், அது அவருக்கு உண்டான குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை மற்றும் அவருடைய வாரிசு கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை வழங்கப்பட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து பேசியதில் போதுமான முன்னேற்றம் இல்லை என்ற சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த பிரேத பரிசோதனை உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற ஒரு கோரிக்கையோடு அந்த குடும்பத்தாரர் குடும்பத்தார்கள் மற்றும் மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய திருக்கோயில் செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். காத்திருப்பு போராட்டம் ஒரு கட்டத்தில் செயற்பொறியாளர் அவர்களால் மின்சார வாரியத்தில் தனி தனிநபர் என்கிற முறையில் அவர் பணியில் ஈடுபட்டு இழந்திருக்கிறார், அதற்கு மின்சார வாரியத்திற்கும் எங்களுக்கும் பொறுப்பில்லை என்கிற வகையில் அவர் அளித்த அந்த பதிலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற வகையில் தொடர் காத்திருப்பு போராட்டம் மற்றும் சாலை மறியல் என்கிற ஒரு அடுத்த கட்ட நிகழ்ச்சிக்கு கொண்டு செல்லும் பொழுது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை டிஎஸ்பி அவர்கள் தலையிட்டு மேற்பார்வை பொறியாளருடைய பேச்சுவார்த்தை நடத்தி மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் நேரடியாக வந்து அவர்களிடம் பேசி அவர்களுக்கு உண்டான நிவாரண தொகையை உறுதி செய்ய வேண்டும் என்கிற வகையில் அவர்கள் உறுதிமொழி அளித்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க முடியும் என்கிற கோரிக்கையை மேற்பார்வை பொறியாளர் அவர்களுக்கு தெரிவித்து அன்றைய தினம் பதிமூணாம் தேதி அன்றைக்கு நடைபெற்றிருக்கிற விபத்து பதினான்கு பதினான்காம் தேதி உடல் கூராய்வு செய்து மருத்துவமனையில் இருக்கின்ற சூழ்நிலையில் பதினைந்தாம் தேதி அன்று அன்றைக்கு உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற ஒரு கோரிக்கையோடு அன்றைக்கு நடைபெற்ற அந்த நிகழ்வின் இறுதி கட்டமாக பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் மேற்பார்வை பொறியாளர் கள்ளக்குறிச்சி அவர்கள் நேரடியாக போராட்ட களத்திற்கு வந்திருந்து தொழிற்சங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமாக இருக்க வழங்கக்கூடிய பத்து லட்சம் ரூபாயை சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடாக வழங்குவோம் என்கிற உறுதிமொழியை அளித்தார். மேலும் மேற்கொண்டு அவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு வாரிசு வேலை என்கிற வகையில் கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நீங்கள் முறைப்படி நீங்கள் அலுவலக ரீதியாக நீங்க அப்ரோச் செய்யுங்க, விண்ணப்பிங்க, நாங்கள் மேல்மட்டத்துக்கு சிபாரிசு செய்து அதற்கு உண்டான ஏற்பாடு செய்கிறோம் என்கிற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் அன்றைய தினம் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு உடலை பெற்றுக்கொண்டு பதினேழாம் தேதி அன்று காலையில் அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. சம்பந்தப்பட்டிருக்க துறையில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் உட்பட நேரடியாக மின்சார வாரியமே அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தி தினக்கூலி வழங்கி வழங்க வேண்டும், அவர்களையும் அவருடைய வேலைக்கு சம வேலைக்கு சம கூலி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை தொடர்ந்து மின்சார வாரியத்தின் மூலமாக வாரியத்திற்கு தொழிற்சங்கத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருந்தும் கூட தொடர்ந்து மின்சார வாரியமும் தமிழக அரசும் இந்த நிலை இதை அலட்சிய போக்கோடு கையாளுகின்ற விதம் தொடர்ந்து நடைபெறுகிறது. இதன் மூலமாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தொடர்ந்து மின் விபத்துகள் என்பது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒப்பந்த ஊழியர்களாக பணி பணி பணிபுரி பணிபுரியக்கூடிய ஒப்பந்த ஊழியர்கள், கள ஊழியர்கள் அத்தனை பேரும் போதுமான களப்பணியாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்ப நிரப்பப்படாமல் இருப்பதால் மிகப்பெரிய வேலை பளுவோடு மிக ம மன உளைச்சலோடும் மிகப்பெரிய மன அழுத்தத்தோடும் பணிபுரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தொடர்ந்து ஏற்படுகின்ற விபத்திற்கு மின்சார வாரியமே பொறுப்பு என்கிற வகையில் தொடர்ந்து மின்சார வாரியத்தின் மூலம் மின்சார வாரியத்திற்கு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறது. ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உண்டான பதி பணி பாதுகாப்பு உட்பட அத்துணையும் வழங்க வேண்டும். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப் நிரப்புகின்ற பட்சத்தில் போதுமான பணியாளர்களை கொண்டு அந்த பணி பாதுகாப்போடு செயல்படுத்துகிற வாய்ப்பு இருக்கும் என்கிற வகையில் கள்ளக்குறிச்சியில் மாவட்டத்தில் முன்னெடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பாக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் மிகப்பெரிய பலமான ஒரு வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மின்சார வாரிய நிர்வாகம் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மின்பகிர்மான வட்டத்தில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு உண்டான பாதுகாப்பை உத்தரவுப்படுத்தி மேற்கொண்டு அத்தனை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தின் பேரில் இன்றைக்கு பணி தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.